பாருங்க, இந்த வீடியோல நம்ம விருச்சிக ராசிக்கான அதிர்ஷ்ட எண்கள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? முதல்ல விருச்சிக ராசிக்காரங்களை பத்தி முதல்ல தெரிஞ்சுக்கலாம். இருக்கிறதுலயே கோபக்காரங்க அப்படிங்கிறது விருச்சிக ராசிக்காரங்க தான். அது எப்படின்னு கேட்டீங்கன்னா, அன்புக்கும் கோவப்படுவாங்க. இந்த விருச்சிக ராசிக்குன்னு சொல்லிட்டு இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, சீக்கிரம் மனசு இலகிடுவாங்க. அடுத்தவன் படுற கஷ்டத்தை பார்த்து கொஞ்சம் மனசு வந்து இவங்களுக்கு தாங்காது. அடடா இப்படி கஷ்டப்படுறானே அப்படின்னு சொல்லிட்டு வழியே போய் எதனா ஹெல்ப் பண்ணி அதுல பேஜாராகக்கூடிய ஆளுங்களும் இவங்க தான். வணக்கம். நமது மனித நாடி அஸ்ட்ராலஜி யூடியூப் சேனல் வாயிலாக பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய அனைத்து நேயர்களுக்குமே எனது அன்பான இனிய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்க பாருங்க, இந்த வீடியோல நம்ம விருச்சிக ராசிக்கான அதிர்ஷ்ட எண்கள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? முதல்ல விருச்சிக ராசிக்காரங்களை பத்தி முதல்ல தெரிஞ்சுக்கலாம். இருக்கிறதுலயே கோபக்காரங்க அப்படிங்கிறது விருச்சிக ராசிக்காரங்க தான். அது எப்படின்னு கேட்டீங்கன்னா, அன்புக்கும் கோவப்படுவாங்க, அதட்டலுக்கும் கோவப்படுவாங்க, அதே நேரத்துல காதலுக்கும் கோவப்படுவாங்க. இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு கூட்டத்துக்குள்ள இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. எவ்வளவு பெரிய கூட்டமா இருந்தாலும் அந்த கூட்டத்துல ஒருத்தன் தப்பு பண்றான் அப்படின்னா அது பளிச்சுன்னு கண்ணுக்கு தெரியுது. அது யாருன்னு கேட்டீங்கன்னா விருச்சிக ராசிக்காரர் தான் இருப்பாங்க. சரிங்களா? அப்ப அந்த அளவுக்கு ரொம்ப புத்தி கூர்மையான ஆளும் இவங்க தான். அதே நேரத்துல பணம் காசு விஷயத்திலையும் கொஞ்சம் கராராவும் இருப்பாங்க. கடினமான உழைப்பாளியும் கூட. எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு உழைக்கிறதுனால ரெடியா இருப்பாங்க. ஆனா அதுக்கு தகுந்த மாதிரி ஆதாயம் வரணும் அப்படிங்கிறது கரெக்டாகவும் இருப்பாங்க. இந்த விருச்சிக ராசிக்குன்னு சொல்லிட்டு இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, சீக்கிரம் மனசு இலகிடுவாங்க. அடுத்தவன் படுற கஷ்டத்தை பார்த்து கொஞ்சம் மனசு வந்து இவங்களுக்கு தாங்காது. அடடா இப்படி கஷ்டப்படுறானே அப்படின்னு சொல்லிட்டு வழியே போய் எதனா ஹெல்ப் பண்ணி அதுல பேஜாராகக்கூடிய ஆளுங்களும் இவங்க தான். இவங்களால நிறைய பேர் முன்னேறுவாங்க. ஆனா இவங்களை வந்து யூஸ் பண்ற அளவுக்கு யூஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் டிஷ்யூ பேப்பர் மாதிரி தூக்கி போட்டுருவாங்க. சரிங்களா? அதனால விருச்சிக ராசிக்காரங்க கரெக்டா யாருக்கு என்ன உதவி பண்றோம், இவங்க சரியா தப்பா அப்படின்னு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை தெரிஞ்சுட்டு உதவி பண்ணீங்க அப்படின்னா நீங்க மனசு சங்கடப்படாம நிம்மதியா இருக்கலாம். சரிங்களா? சரி, இந்த விருச்சிக ராசிக்குள்ள என்னென்ன நட்சத்திரம்லாம் இருக்கு? குருவோட நட்சத்திரமான விசாக நட்சத்திரத்தோட நாலாம் பாதம், சனியோட நட்சத்திரமான அனுச நட்சத்திரம், அப்புறம் புதனோட நட்சத்திரமான கேட்டை நட்சத்திரம். இது இந்த மூணு நட்சத்திரமுமே இந்த விருச்சிகத்துக்குள்ள இருக்கு. இதுல எந்த நட்சத்திரத்துல பிறந்திருந்தாலும் சரி நீங்க விருச்சிக ராசி தான். சரிங்களா? இந்த விருச்சிக ராசிக்காரங்க எந்தெந்த மாதிரி எண்கள் எல்லாம் பயன்படுத்தும் போது நன்மை தரும் அப்படிங்கிறத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இங்க பாருங்க, எண்கள்ங்கிறது நிறைய இருக்கு, ஏகப்பட்ட நம்பர் இருக்கு. ஆனாலும் பர்டிகுலர் நம்பர் மட்டும்தான் ஒவ்வொரு ராசிக்கு சூப்பரா வேலை செய்யும். சரிங்களா? சரி, ஓகே. இப்ப விருச்சிக ராசிக்கான ஃபர்ஸ்ட் நம்பர் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா நாற்பத்தி ஒண்ணு.
இங்க பாருங்க, இருக்கிற நம்பர்லயே நாற்பத்தொன்னு அப்படிங்கிறது சூப்பரான ஒரு அருமையான நம்பர். இங்க பாருங்க, இது புதனோட எண்ணு. நல்ல புத்திசாலித்தனத்தை கொடுக்கும், அறிவு கூர்மையை கொடுக்கும். யாருக்கிட்ட எப்படி பேசணும், என்ன பண்றது, பிஸ்னஸ் எப்படி நடத்துறது, வீட்டுக்குள்ள எந்த மாதிரி எல்லாம் ஹேண்டில் பண்றதுங்கிறத அந்த நாலேஜ் எல்லாத்தையுமே கொடுக்கக்கூடியது இந்த நாற்பத்தி ஒண்ணு. யாருக்கெல்லாம் வீட்டுல அதிகமா பிரச்சனை, ஏன்னா சார் எனக்கு மேக்ஸே சரியா வரமாட்டேங்குதுங்க, எனக்கு ஞாபக மறதி ஜாஸ்தியா இருக்குதுங்க அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் இந்த நாற்பத்தொன்னாம் நம்பர் பயன்படுத்த பயன்படுத்த அற்புதமான ஒரு நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கும். சரிங்களா? அடுத்த நம்பர் அறுபத்தி ஆறு. சரிங்களா? இந்த அறுபத்தி ஆறாம் நம்பர் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா பிசினஸ்ல நல்ல குரோத் கொடுக்கக்கூடியது. கஷ்டப்பட்டு முன்னேறிட்டு இருப்பாங்க, திடீர்னு ஒரு இடத்துல வந்து அப்படியே ஸ்டாப் ஆகி நிக்கிற மாதிரி இருப்பாங்க இல்லைங்களா? அவங்க எல்லாமே இந்த அறுபத்தாறுங்கிறத பயன்படுத்தும் போது பாத்தீங்கன்னா நல்ல ஒரு சப்போர்ட் கிடைக்கும். எப்படி நல்ல சப்போர்ட்னு சொல்லலாம்னா, இப்போ நீங்க ஒரு பிசினஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு வச்சுங்களேன், அதுல வந்து ஒர்க்கர் வந்து சேருவாங்க. அதுலயும் பெண் ஒர்க்கர்னால நல்லது நடக்கும். உங்க மனைவியும் உங்களை புரிஞ்சுப்பாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி நடப்பாங்க. சரிங்களா? இன்னொன்னு, பெண்கள் இந்த அறுபத்தி ஆறாம் நம்பரை பயன்படுத்துறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இங்க பாத்துட்டு இருக்கக்கூடியதுல யாராவது லேடிஸா இருக்கீங்க, நீங்க வந்து தனியா ஒரு பிசினஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு வச்சுங்களேன், எந்த ஒரு தொழிலா கூட இருக்கலாங்க, சுய தொழில எதுனா வேணா அதுல இருக்கலாம். அதுல அப்படி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்க அறுபத்தி ஆறு அப்படிங்கிற நம்பர் நீங்க பயன்படுத்துனீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். சரிங்களா? சரி. ஆஹ் அப்புறம் இன்னொன்னு முக்கியமானது என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த அறுபத்தாறுல வீட்டுல பெண் குழந்தைங்க யார் யார் வீட்டுல எல்லாம் பெண் குழந்தை இருக்கோ அவங்க எல்லாமே அந்த பெண்களுக்கு இந்த அறுபத்தாறுங்கிறத கொடுத்தீங்க அப்படின்னாலே நல்லா அவங்க பேரு புகழ் வாங்குறதும், நல்லா படிக்கிறதும், தைரியமா இருக்கிறதும், சுகமான, அதாவது லைஃப்ல வந்துங்க சுகமான வாழ்க்கை வாழ்றதுக்கும் இது உதவி பண்ணும். சரிங்களா? அப்ப அந்த அறுபத்தாறுங்கிறது பெரும்பாலும் மேக்சிமம் பெண்கள் பயன்படுத்துறது சிறப்பு. ஆண்கள் கையில இருக்கு அப்படின்னா உங்ககிட்ட லேடிஸ் ஒர்க் பண்றாங்க, அதாவது நீங்க ஒரு கம்பெனில வந்து சூப்பர்வைசரா இருக்கீங்க, உங்ககிட்ட வந்து ஒரு நூறு பேர் ஒர்க் பண்றாங்க, அதுல எண்பது பர்சன்டேஜ் வந்து அறுபது பர்சன்டேஜுக்கு மேல எண்பது பர்சன்டேஜ் வரைக்குமே பெண்கள் தான் இருக்காங்க, கம்மியான ஆளுங்க தான் ஆண்கள் அப்படிங்கிற மாதிரினா நீங்களுமே அந்த நம்பர் வந்து பயன்படுத்தலாம் தாராளமா. சரிங்க? பெண்களால கிடைக்கக்கூடிய நன்மைகள் தடை இல்லாம கிடைக்கும். சரிங்களா? சரி, அடுத்த நம்பர் எழுபத்தி ஏழு. இந்த எழுபத்தி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் என்னன்னு கேட்டீங்கன்னா, யானையை கட்டி தீனி போடுறதுன்னு சொல்றதுங்க. எப்படிங்க? யானையை கட்டி தீனி போடுறதுன்னு சொல்றது. அவ்வளோ சீக்கிரம் நார்மலா இருக்கிறவங்க ஒரு என்ன சொல்றதுங்க, நான் டெய்லியும் வேலை செஞ்சாதாங்க எனக்கு காசு, நான் இன்னைக்கு வேலைக்கு போகலன்னா எனக்கு கூலி கிடைக்காதுங்க, அந்த மாதிரி யாராவது இருக்கீங்க அப்படின்னா தயவு செஞ்சு இந்த எழுபத்தி ஏழுங்கிறத பயன்படுத்தவே பயன்படுத்தாதீங்க. தெரியாம பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா வர்ற வருமானம் எங்கதான் செலவாகுது, எப்படிதான் செலவாகுதுங்கிறத உங்களுக்கே கண்டே பிடிக்க முடியாது. எல்லாமே முக்கியமான செலவா இருக்கும். ஆனா உங்களால என்ன சொல்றதுங்க, செலவை பண்ணாம இருக்கவே முடியாது. இதை செஞ்சுதான் ஆகணுங்கிற மாதிரி வலுக்கட்டாயமான செலவு வந்துட்டே இருக்குங்கிற மாதிரி இருக்கும். எழுபத்தி ஏழுங்கிறது பெரிய பணக்காரங்க யூஸ் பண்ணலாம். சரிங்களா? நல்ல வசதியானவங்க யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி ஒரு ஐம்பது பேர் நூறு பேர் உங்ககிட்ட வேலை செய்யறாங்க அப்படின்னா நீங்க எழுபத்தி ஏழுங்கிறது தாராளமா யூஸ் பண்ணலாம். அப்படி யூஸ் பண்ண யூஸ் பண்ண இன்னும் உங்களை நல்ல குரோத்துக்கு எடுத்துட்டு போகும். சரிங்களா? சரி, அடுத்த நம்பர் எண்பது. சரிங்களா? இந்த எண்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் என்னன்னு கேட்டீங்கன்னா, எனக்கு வந்துங்க சார் நிறைய சம்பாதிக்கிறேன், என்னால மிச்சப்படுத்தவே முடியல அப்படிங்கிற மாதிரி யாராவது நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த எண்பது அப்படிங்கிற நம்பரை தாராளமா பயன்படுத்துங்க. முதல்ல உங்களை சுத்தி இருக்கக்கூடிய கெட்டவன் யார் யாருங்கிறதெல்லாம் காமிச்சு கொடுக்கும். அதுக்கப்புறம் எங்க நீங்க தப்பு பண்றீங்கிறதையும் உங்களுக்கே அதை உணர்த்தும். ஓ, இந்த தப்புனாலதான் நான் இப்படி மாட்டிக்கிறேன் அப்படிங்கறத தெரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க சரியாகி வந்துருவீங்க. சரிங்களா? அப்ப எண்பதாம் நம்பருங்கிறதுல என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்களை சுத்தி நல்லது நடக்க ஆரம்பிக்கும், உங்களை சுத்தி நல்லவங்களையா வச்சுக்கும், அதுக்கப்புறம் உங்களையுமே நல்லவனா மாத்தக்கூடியதுதான் இந்த எண்பதாம் நம்பர். இதுல இன்னொன்னு என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த செய்வினை பில்லி சூனியம் இது சம்பந்தப்பட்டது எல்லாமே யாராவது செஞ்சு வச்சாங்க அப்படின்னா அவங்களுக்கே திருப்பி அடிக்கக்கூடிய வாய்ப்பும் இதுல இருக்கு. சரிங்களா? இன்னொன்னு, ஆஹ் செய்வினையால பாதிக்கப்பட்டவங்க யாராவது ஆஹ் அந்த மந்திரவாதி போய் பார்க்குறேன், இந்த மந்திரவாதி போய் பார்த்துட்டு இருக்கேன், ஒரு அமானுஷ்யம்லாம் வீட்டுக்குள்ள இருக்கு அப்படின்னு யாராவது நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த எண்பதுங்கிற நம்பர் பயன்படுத்திங்கன்னா உங்களுக்கே அது காமிச்சு கொடுக்கும். யாரெல்லாம் உங்களுக்கு செஞ்சு வச்சிருக்காங்க, எந்த மாதிரி எல்லாம் தொந்தரவு கொடுத்துருக்காங்கிறது உங்களுக்கு காமிச்சு கொடுக்கறதுக்கான வாய்ப்பும் இது உருவாகும். சரிங்களா? அடுத்த நம்பர் பாத்தீங்கன்னா எண்பத்தி ஒன்பது. சரிங்களா? இந்த நம்பர் வந்து சூப்பரான நம்பர்னே சொல்லலாம். இது ஏன் அப்படின்னா பணம் காசு அப்படிங்கிறது இவ்வளவுதான் இல்லைங்க, எக்கச்சக்கமா பணம் சேர்றதுக்கான வாய்ப்பு உருவாக்கி தரும். நீங்க வேலை நூறு ரூபாய்க்கு வேலை செஞ்சா இரநூறு ரூபாய் கிடைக்கும், ஆயிரம் ரூபாய்க்கு வேலை செஞ்சா ரெண்டாயிரம் ரூபாய் கிடைக்கும், லட்ச ரூபாய்க்கு வேலை செஞ்சா ரெண்டு லட்ச ரூபாய் கிடைக்கும். அப்ப செய்யற வேலையை விட டபுள் மடங்கா லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு எதுல அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா இந்த எண்பத்தி ஒன்பதுல அப்படிங்கிறது இருக்கு. இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா பெண்களோட சப்போர்ட்டும் கிடைக்கும், ஆண்களோட சப்போர்ட்டும் கிடைக்கும், தொழிலாளிகளோட சப்போர்ட்டுமே கிடைக்கும். அந்த மாதிரி எல்லாரோட சப்போர்ட்டும் கிடைக்கக்கூடியதுங்கிறது எண்பத்தி ஒன்பது. இதுல இன்னொன்னு என்னன்னு கேட்டீங்கன்னா லட்சாதிபதிங்க கிட்ட எல்லாமே இந்த எண்பத்தி ஒன்பதுங்கிறது வந்து சேரும். சரிங்களா? அதே மாதிரி யாரெல்லாம் வீடு கட்டக்கூடிய வேலை செஞ்சுட்டு இருக்கீங்களோ, எப்படிங்க இந்த கட்டட வேலை செய்யறேன், கொத்தனாரா இருக்கேன், சித்தாளா இருக்கேன், இன்ஜினியரா இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி இந்த பில்டிங் சம்பந்தப்பட்டதுல யார் யாரெல்லாம் இருக்கீங்களோ இந்த எண்பத்தி ஒன்பது நம்பருங்கிறத தாராளமா பயன்படுத்துங்க. இன்னும் நல்லா சிறப்பா வருவீங்க. வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது இன்னும் நல்லாவே உங்களுக்கு கிடைக்கும். வருமானங்கள் அப்படிங்கிறது கூடும். வீட்டுக்கு தேவையானதை நல்லாவே சேர்த்துவீங்க. சரிங்களா? அப்ப இந்த அளவுக்கு ஒரு சிறப்பு வாய்ந்த நம்பர் தான் எண்பத்தி ஒன்பது. அடுத்த நம்பர் பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி அஞ்சு. இந்த தொண்ணூத்தி அஞ்சை பாத்தீங்கன்னா வீட்டுக்குள்ள பாருங்க இருக்கிறவங்க எல்லாம் வேலை கிளம்பி போயிடுவாங்க. வீட்டுல தனியா ஒருத்தவங்க இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு பயங்கிறது தன்னை போல இருந்துட்டே இருக்கும். அடுத்து பையன் எப்போ வருவான்னு தெரியலையா, புருஷன் எப்போ வருவான்னு தெரியலையா, அவன் வர்ற வரைக்கும் நான் இப்போ தனியா இருக்கிறது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பய உணர்வோட இருப்பாங்க பாத்தீங்களா. அவங்க எல்லாருமே இந்த தொண்ணூத்தஞ்சுங்கிறது தாராளமா பயன்படுத்தலாம். சரிங்களா?
இந்த தொண்ணூத்தஞ்சுங்கிறத பயன்படுத்தும் போது முதல்ல தைரியத்தை கொடுக்கும். அதுக்கப்புறம் இன்னொன்னு என்னன்னு கேட்டீங்கன்னா பணம் காசெல்லாம் எப்படி மிச்சப்படுத்தலாங்கிற ஐடியாவையும் கொடுக்கும். இது பெண்களுக்குன்னு மட்டும் இல்லை, ஆண்களுக்கும் தான். சரிங்களா? ஒரு இடத்துல நீங்க ஒர்க் பண்றீங்க அப்படின்னா ஓனரை போய் பார்த்து பேசுறதுல ஒரு பயம், மேனேஜரை போய் பார்த்து பேசுறதுல ஒரு பயம். இங்க பாருங்க, இந்த நைன் ஃபைவோட சிறப்பை சொல்றதுக்கு ஒரே ஒரு சின்ன இன்சிடென்ட் மட்டும் சொல்றேன். சென்னையில சினி ஃபீல்டுல அசிஸ்டன்ட் டைரக்டரா ஒருத்தர் இருக்காரு. அவர் வந்து பாத்தீங்கன்னா மாறி மாறி ஒவ்வொரு இடத்துல மாறி மாறி போயிட்டே இருந்துட்டு இருக்கும்போது ஒரு இடத்துல வந்து பிரேக் ஆகி நின்றுட்டாரு. சார், ஒரு ரெண்டு மூணு மாசமா வந்து வேலையே இல்லாம இருக்கேன் சார், வருமானமே இல்லாம இருக்கேங்க சார், எங்க போனாலும் ஒரு பயமா இருக்குங்க சார், என்ன பண்றதுனே தெரியலிங்க சார் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது எனக்கு ஃபோன் பண்றாரு. சரிங்களா? இது வந்து நம்ம நண்பர் மூலியமா வந்தாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ ஃபோன் பண்ணும்போது சொல்றாரு, நண்பர் மூலியமா வந்தாரு. சரிங்களா? அப்ப பார்த்தா அவரோட மொபைல் நம்பர்ல ரொம்ப நெகட்டிவா இருக்கிற மாதிரி நம்பர்ஸ் எல்லாம் நிறைய இருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த தொண்ணூத்தஞ்சு வர்ற மாதிரி நம்பர்லாம் எடுத்து கொடுத்தோம். அதை அவர் பயன்படுத்தும் போது பாத்தீங்கன்னா அந்த ஒரு மாசத்துக்குள்ளேயே அவருக்கு நல்ல ஒரு ஒர்க் கிடைச்சு அங்க போய் ஜாயின் பண்ணிட்டாரு. இந்த தொண்ணூத்தி அஞ்சு அப்படிங்கிறது எந்த அளவுக்கு நம்ம இந்த வேலை அந்த வேலைன்னு இல்லைங்க, எந்த வேலையா இருந்தாலும் அந்த வேலையில ஒருத்தவங்களை போய் தைரியமா போய் பார்க்க வைக்கும், தைரியமா பேச வைக்கும், மதிநுட்பமா செயல்பட வைக்கும். சரிங்களா? அப்ப அந்த தொண்ணூத்தி அஞ்சுங்கிறது யார் யாருக்கெல்லாம் தேவை அப்படிங்கிற மாதிரி இருக்கோ அதெல்லாம் நீங்க உங்களுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி பயன்படுத்தலாம். இங்க பாருங்க, இங்க சொல்லக்கூடிய நம்பர்லாம் மொபைல் நம்பர்ல வரலாம், ஏடிஎம் பின் நம்பர்ல வரலாம், மொபைல் பாஸ்வேர்டில் கூட வரலாம். ஏன் ஒரு பேப்பர் எடுத்து இத்தனை தடவை இத்தனை நாளைக்குன்னு எழுதுனீங்கன்னா கூட அது வேலை செய்யும். சரிங்களா? சரி, அடுத்த நம்பர் எட்டு. சரிங்களா? இந்த எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் என்னன்னு கேட்டீங்கன்னா, இதுதாங்க. யாராவது எட்டாம் தேதியில பிறந்திருக்காங்க அப்படின்னா நீங்க அவங்கள கூட கூட்டிட்டு போனீங்க அப்படின்னாலே ஒரு செய்வன தோஷம் நிவர்த்தி ஆயிடும். அவங்க உங்க வீட்டுல இருக்காங்க, அதாவது எட்டாம் தேதியில பிறந்தவங்க உங்க வீட்டுல இருக்காங்க அப்படின்னாலே யாராவது உங்களுக்கு செய்வனை வச்சாங்க அப்படின்னாலும் அது வந்து அவங்களுக்கே திருப்பி அடிக்கும் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து பயங்கரமான சனியோட நம்பர். இதுதான் வந்து ஒரிஜினாலிட்டியான எட்டு. எட்டுங்கிறது சனி சம்பந்தப்பட்ட எண்ணு. சரிங்களா? இந்த வெறும் எட்டு அப்படிங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா அப்பயே சனியோட கர்மாவை வாங்கி வச்சிருக்கக்கூடியது. இதுல எட்டாம் தேதி கல்யாணம் பண்றவங்க, எட்டாவது மாசத்துல கல்யாணம் பண்றவங்க அப்படிங்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே வாழ்க்கையில வந்து ஒரு போராட்டங்கிறது இருக்கவே இருக்கும். அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோல நம்ம சொல்லியிருப்போம். சரி, அப்ப இந்த எட்டாம் நம்பரை நம்ம எப்படி பயன்படுத்தினா என்ன நல்லது அப்படின்னு கேட்டா, வீட்டுக்குள்ள எதுனா ஒரு அமானுஷம் இருக்கு அப்படின்னா அது என்னங்கிறது நம்ம காமிச்சு கொடுக்கும். இன்னொன்னு, யாராவது நமக்கு செய்வன தோஷம் ஏதாவது செஞ்சு வச்சிருந்தாங்கன்னா அவங்களுக்கும் திருப்பி அடிக்கக்கூடிய நம்பர் தான் இந்த எட்டு. சரிங்களா? அடுத்து பாத்தீங்கன்னா பதினாலு. இந்த பதினாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு கதவை அடைச்சா இன்னொரு கதவை திறக்குங்க. எப்படிங்க? ஒரு கதவை அடைச்சா இன்னொரு கதவை திறக்கும். சார் எனக்கு இங்க வேலை போயிடுச்சுங்க சார், அடுத்து நான் என்ன பண்றதுனே தெரியலிங்க சார், எனக்கு வந்து ஒரே வாழ்க்கையே வெறுத்து போன மாதிரி இருக்குதுங்க சார், வருமானம் இல்லாமல் சிரமப்படுறேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் என்கிட்ட பேசியிருக்கிறாங்க. அவங்களோட மொபைல் நம்பர்ல எல்லாமே இந்த ஒன் ஃபோர் வர்ற மாதிரி நம்ம செலெக்ஷன் பண்ணி எடுத்து கொடுத்துருக்கோம். அடுத்தடுத்த வேலையும் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. சரிங்களா? இங்க பாருங்க, நம்ம பயன்படுத்தக்கூடிய மொபைல் நம்பர்ல முதல் ஸ்தானம், ரெண்டாவது ஸ்தானம், மூணாவது ஸ்தானம், நாலாவது ஸ்தானம், அஞ்சாவது ஸ்தானம், அப்படி ஜாதகத்துல எப்படி பன்னெண்டு ஸ்தானம் இருக்கோ அது மாதிரி தான் மொபைல் நம்பர்லையும் இருக்கு. நீங்க எப்படி நல்லா இருக்கணும், உங்க குழந்தை எப்படி இருக்கணும், உங்க சொத்து எப்படி இருக்கணும், உங்க வேலை எப்படி இருக்கணும், உங்க குடும்பம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத முடிவு பண்றது எல்லாமே மொபைல் நம்பர்லயே இருக்கு. சரிங்களா? வடநாட்டுல எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மொபைல் நியூமராலஜி அப்படிங்கிறது பயங்கரமான ஃபேமஸ்ல போயிட்டு இருக்கு. அங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு மொபைல் நம்பருக்கு ஐம்பதாயிரம் ரூபா ஒரு லட்ச ரூபா கொடுத்து வாங்குறவங்களும் இருக்காங்க. இங்கெல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம ஊர்ல எல்லாம் இப்பதான் வந்து ஐயாயிரம் பத்தாயிரம் இருபதாயிரம்னு போயிட்டு இருக்கு. இந்த டபுள் எயிட் டபுள் எயிட்டுங்கிற நம்பர்லாம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருபதாயிரம் முப்பதாயிரம் நாற்பதாயிரம் கொடுத்து வாங்குற அளவுக்கு இருக்கு. நம்ம ஆதித்யா குருஜி இருக்கார் இல்லைங்களா, ஜோதிடத்துல பெரிய ஒரு பழந்தின்னு கோட்டை போட்டவருன்னு சொல்லுவாங்க அவரை. சரிங்களா? அவரே பாத்தீங்கன்னா அவர் வச்சிருக்கக்கூடிய மொபைல் நம்பர்ல டபுள் எயிட் டபுள் எயிட்டுங்கிறது ஒரு ரெண்டு நம்பர் வச்சிருக்காரு. அவர் மொத்தம் ஏழு எட்டு நம்பர் வச்சிருப்பாருங்க. சரிங்களா? அப்ப அவரு அதை தெரிஞ்சுதான் பயன்படுத்துறாங்க. இது எதுக்காக சொல்றேன்னா, நியூமராலஜி அஸ்ட்ராலஜி அப்படிங்கிறது எல்லாமே மனிதரோட நன்மைக்காக தான் பயன்படுத்துறது. இப்ப நீங்க நல்லா இருக்கணும் அப்படின்னா உங்க ராசிக்கு என்னென்ன நம்பர்லாம் நல்லது பண்ணுதோ அதை எல்லாத்தையும் பயன்படுத்தினாலே கண்டிப்பா நீங்க நல்லா இருக்கலாம். சரிங்களா? சரி, இந்த பதினாலு அப்படிங்கிறது நீங்க பயன்படுத்த பயன்படுத்த வாழ்க்கையில ஒரு கதவு அடைச்சா இன்னொரு கதவு திறக்கும். சரிங்களா? அடுத்தடுத்த வாய்ப்புகளும் கிடைக்கும். சரிங்களா? லைஃப்ல வந்து எனக்கு நல்லதே நடக்க மாட்டேங்குதுப்பா அப்படின்னு யாராவது கவலைப்படுறீங்க அப்படின்னா இந்த பதினாலு அப்படிங்கிறத பதினாலு தடவை பதினாலு நாளைக்கு எழுதுனீங்கன்னா கூட நீங்க நல்லா இருக்கலாம். சரிங்களா? அடுத்த நம்பர் இருபத்தி ஆறு. இந்த இருபத்தி ஆறை பொறுத்த வரைக்கும் இங்க பாருங்க, வீட்டுல பெரியவங்க சின்னவங்க யாரா இருந்தாலும் சரிங்க, எங்க குடும்பத்துக்குன்னு ஒரு மதிப்பு இருக்குது, எங்க குடும்பத்துக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு அப்படின்னு யாரெல்லாம் பேசுறீங்களோ அவங்களுக்கு இந்த இருபத்தி ஆறுங்கிறது சம்பந்தப்பட்டு வந்தே வரும். சரிங்களா? இன்னொன்னு, இந்த இருபத்தி ஆறு டிவோர்ஸ் ஆயிட்டு அடுத்த கல்யாணம் பண்ணணும்னு யாராவது நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த இருபத்தி ஆறை பயன்படுத்துங்க, சீக்கிரம் கல்யாணம் ஆயிடும். இது எப்படிங்க, இருபத்தி ஆறுங்கிற எண்ணு அடுத்த கல்யாணத்துக்கு அது ரெடி பண்ணி கொடுக்கும். சரிங்களா? உங்களுக்கு அதாவது வரனே வரவே மாட்டேங்குது. எனக்கு வந்து சார் நானும் பார்க்காத மாப்பிள்ளை இல்லை சார், பார்க்காத ஜாதகம் இல்லை சார், எதுவுமே செட் ஆக மாட்டேங்குது அப்படின்னு யாராவது சொல்றீங்க அப்படின்னா இருபத்தாறு இருபத்தாறு தடவை இருபத்தாறு நாளைக்கு எழுதுங்க. கண்டிப்பா உங்களுக்கு ஒரு நல்ல வரன்கிறது வந்தே வரும். இது வரைக்கும் கல்யாணம் ஆகல, கல்யாணத்துக்கு பார்த்துட்டு இருக்கீங்க, சரிங்களா, அவங்களுக்கும் இது வேலை செய்யும். ஆல்ரெடி கல்யாணம் ஆகி டிவோர்ஸ் ஆகி அடுத்த கல்யாணத்துக்கு பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் அது வேலை செய்யும். இது எப்படின்னு கேட்டீங்கன்னா வரனை வர வச்சுட்டே இருக்கும். கல்யாணம் ஆயிடுச்சா அதுக்கப்புறம் இந்த இருபத்தி ஆறுங்கிறத பயன்படுத்தாதீங்க. சரிங்களா? சரி, இப்ப இருபத்தி ஆறாம் தேதியிலே பிறந்திருப்பீங்க. அப்ப அவங்களுக்கு என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இது ஆணா இருந்தா பரவாயில்ல, பெண்ணா இருந்தா கவனமா இருக்கணும். உங்களுக்கு தம்பிங்க மாதிரி இருக்கக்கூடிய பசங்க கிட்ட எல்லாம் நல்ல பழக்கம் இருக்கும். நீங்க தம்பி தம்பி தம்பின்னு பழகுவீங்க. ஆனா வெளியில இருந்து பாக்குறவங்க, ஏய் இந்த பொண்ணுக்கும் அந்த பையனுக்கும் ஏதோ சம்பந்தம் இருக்குடா அப்படின்னு சொல்லி தப்பா பேசுறதுக்கான வாய்ப்பை அது உருவாக்கி விட்டுரும். சரிங்களா? அப்ப அந்த இருபத்தி ஆறாம் தேதியில பிறந்தவங்க எல்லாம் அடுத்தவங்ககிட்ட பழகும் போது கவனமா பழகணும் அப்படிங்கிறதும் தெரிஞ்சுக்கங்க. பெண் குழந்தை பெற்றிருக்கிறவங்க இந்த வீடியோ பாக்குறீங்க அப்படின்னா, உங்க பெண் குழந்தை இருபத்தி ஆறாம் தேதி பிறந்திருக்கு அப்படின்னா கண்டிப்பா நீங்க கவனமா இருக்கணும். சரிங்களா? சரி, அடுத்த நம்பர் முப்பத்தி ரெண்டு. இதுதாங்க இருக்கிறதுலே வந்து செம்ம நம்பர்னு சொல்லலாம். ஏன் என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்க லைஃப்ல இருந்து என்ன வேணா உங்களை விட்டு போகட்டுங்க, ஒரு நல்ல அன்பான பாசமான உறவு உங்களை விட்டு போயிருக்கலாம், உங்ககிட்ட இருந்து பல கோடி ரூபா சொத்து போயிருக்கலாம், உங்களோட கணவன் உங்களை புரிஞ்சிக்காம போயிருக்கலாம், உங்க மனைவி உங்களை புரிஞ்சிக்காம போயிருக்கலாம், உங்க காதலி உங்களை புரிஞ்சிக்காம போயிருக்கலாம், உங்க நண்பன் உங்களை புரிஞ்சிக்காம போயிருக்கலாம், உங்க வேலைக்காரன் உங்களை புரிஞ்சிக்காம போயிருக்கலாம், உங்க முதலாளி உங்களை புரிஞ்சிக்காம போயிருக்கலாம். இப்படி யாரெல்லாம் யாரையோ புரிஞ்சிக்காம இருக்காங்களோ அவங்கெல்லாம் இந்த முப்பத்தி ரெண்டை பயன்படுத்துனீங்க அப்படின்னா யார் உங்களை புரிஞ்சிக்காம போனாங்களோ அவங்க உங்களை புரிஞ்சுப்பாங்க, திரும்ப உங்ககிட்ட வருவாங்க. சரிங்களா? இங்க பாருங்க, பல கோடி ரூபா பல லட்ச ரூபா லாஸ் ஆனவங்க கூட இந்த முப்பத்தி ரெண்டுங்கிறத பயன்படுத்தும் போது திரும்ப சம்பாதிக்கிறதுக்கான வழிவகைகளை அது அமைச்சு கொடுக்கும். இந்த பிரபஞ்சத்துல பணம், காசு, மனசு, புத்தி இது எல்லாத்தையும் கரெக்டா செயல்படுத்தக்கூடியது இந்த முப்பத்தி ரெண்டு. சரிங்களா? இங்க சொல்லக்கூடிய எண்கள்ல எல்லாமே பாத்தீங்கன்னா ஒவ்வொரு கிரகம் ஒளிஞ்சிட்டு இருக்கு. யாரு கூட யாரு சேரும்போது பவர் ஆவாங்க, அது எப்படி வேலை செய்வாங்க அப்படிங்கிற ஜாதகத்துல எப்படி ஒரு கிரக சேர்க்கை இருக்கோ அதே மாதிரிதான் எண்கள்லையும் ஒரு சேர்க்கை இருக்கு. இப்ப இந்த வீடியோல சொன்ன எண்கள் எல்லாமே விருச்சிக ராசிக்கு அற்புதமான பலன் தரக்கூடிய எண்கள். சரிங்களா? சரி, ஓகே. இது வரைக்கும் இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருந்த அனைவருக்குமே எனது அன்பான இனிய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுக்கு ஒரு கோரிக்கை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்களுக்கும் அனுப்பி விடுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச விருச்சிக ராசி மனிதர்கள் யாராவது இருக்காங்கன்னா அவங்களுக்கும் அனுப்பி விடுங்க. அவங்களும் பார்க்கட்டும், சந்தோஷமா இருக்கட்டும். சரிங்களா? அனைவருக்கும் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.